ஏங்க இங்க பாருங்க, இங்க ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குங்க. ஆமாங்க, இங்க பாருங்க.
கூமாப்பட்டி
கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி, இங்க பாருங்க, இந்த மாதிரி நடக்குமா? இருங்க காமிக்கிறேன். ம்
கூமாப்பட்டி இது அனகாபுத்தூர் பட்டிங்க.
ம் ம்
அங்க இல்லாததெல்லாம் இங்க இருக்கு வாங்க.
ஆஹா, ஐயோ அம்மாடியோ, போதுமா?
இது எனக்கு
ம் ஆமாங்க.
இப்ப எல்லாருமே அதானே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம போறோம் கூமாப்பட்டிக்கு.
ம் போதும்மா.
யாரோ நிறைய பேர் வந்து கூமாப்பட்டி வந்து காலேஜ் இவன் குருவோட ஃப்ரெண்டு வீடு, ஃப்ரெண்டோட ஊரே அதுதான் அப்படின்னாங்க.
ஃப்ரெண்ட், ஆமாம் ஆமாம், ஃப்ரெண்டு அவங்க ஊர் அதுதான். இப்போ உள்ளே வந்து அலோடு கிடையாதான், இல்லைன்னா போயிருப்பல.
ஐயோ இல்ல
எங்க நீங்கள் போங்க. ம் என்னங்க பண்ணுறீங்க?
சரி, நான் என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா, தலைக்காணி தலையணை உரை தை தைத்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ
ஆனா இந்த தலைக்காணி கவர் ம்
ஏங்க நல்ல தமிழில் பேசுங்க.
சரிங்க. ஆ அந்த தலைக்காணி கவர் பார்த்தீங்கன்னா நைட்டி. இது ஆக்சுவலாக கீழே இருக்கிறவங்க நமக்கு வந்து ஐடியா தோணும் நைட்டி நைட்டி கீழே இருக்கிறவங்களுக்கு, நம்ம வீட்டு கீழே இருக்கிறவங்க அவங்க வந்துட்டு மூணு நைட்
நைன்ட்டியா எயிட்டியா நைன்ட்டியா? ம் இப்போ இங்கே இல்லையா? ஆ ஆ ஆ
மூணு நைட்டி அவங்களுக்கு வந்து சின்னதாகிடுச்சான். அதாவது ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது
அது சின்னதாகிடுச்சா இல்லை அவங்க பெருசாகிட்டாங்களா?
இல்லை நைட்டி சின்னதாகிடுச்சு, சிங்க் ஆகும்.
நைட்டி சின்ன ஆகிடுச்சா? ஆ ஓகே.
ஆமாம், சிங்க் ஆகி சுருங்கும்ல, அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு போட பிடிக்கல. அதனால என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு தலைகாணி கவர் தச்சு கொடுத்துருங்கன்னாங்களா. ஒரு இதுக்கு வந்துட்டு ரெண்டு வந்துச்சு. ஒரு நைட்டியில் வந்து ரெண்டு தலைகாணி கவர் வந்துச்சு.
என்ன வந்துச்சு? கா
ஆமாம், அதுதான் நான் இங்கே தச்சிருக்கேன். ஒன்று வந்து இந்த மாடல், இங்கே பாருங்க, இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டா இப்படி வந்து இந்த நாட்டு வச்சுருப்போம்ல, இது வந்து அந்த டைப்பில் ரெண்டு தச்சிருக்கேன்னா அதுக்கப்புறம் யாருக்கு அவங்க அப்படி வேணும்லாம் கேட்கல.
ஆமாங்க. ம் சொல்லிட்டியா உங்களுக்கு? ஓகே. ஆ
அவங்க நைட்டி இது தலைக்காணி கவர் தச்சு கொடுங்க தலைக்காணி.
நைட்டு வேணும். ம்
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ளோஸ் டைப்பில் வரும்ல,
ம் ம் ம்
இது நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேங்க. தலைக்காணியும் வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காகவே எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன். அப்படின்னு இல்லை, துணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. சரி, நல்ல துணி எதுக்கு கட் பண்ணி இது பண்ணணுன்ட்டு. ஆனால் இது வந்து கரெக்டாக இருக்கும். உள்ளே போட்டாலுமே வந்துட்டு தலைக்காணி உள்ளே இருக்கிறதே தெரியாது. அந்த மாடலில் தான் தைச்சிருக்கேன்.
ஏன் உள்ளே இருக்கிற தலகாணி தெரியாமல் இருக்குது? தலகாணி இதில் போட்டுக்கிட்டு
ஏய் தெரிஞ்சால் அதுக்கப்புறம் அழுக்காக தானே இருக்கும். அழுக்காது.
இல்லை, எதுக்கு தலகாணி போடணும்? வெறும் துணியை வச்சு இது பண்ணிக்கலாம்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ல.
இதுக்கு ஏதாவது ஆன்சர்
ஏங்க இது ஜோக்குங்க.
இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டியில் வந்து ரெண்டு தலைகாணி கவர் வருது. ஆனால் நல்ல ஐடியா. நமக்கு நைட்டி வந்துட்டு ஒரு மாதிரி ஏத்தமாயிருமா, அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், உள்பாவாடை போட்டுட்டு அப்படியே போட்டுட்டு சுற்றுவோம்ல. அதுக்கு இந்த மாதிரி தச்சிட்டோம்னு வச்சுங்களேன். இந்த இந்த கிளாத்லாம் சூப்பராக இருக்குது. இவங்க வந்துட்டு ரெடிமேடாக வாங்கியிருக்காங்க. இது இது எவ்வளோ மெலிசாக இருக்குது. இந்த ரெண்டு லேயர் சேர்ந்தது தான் இந்த ஒரு லேயராக இருக்குது. அவ்வளோ மெலிசாக இருக்குது.
ச்சே,
அவங்க எவ்வளோ தெரியுமா வாங்கினாங்க? நாலு நூறுரூபாய்க்கா. அதனால தான் இந்த ரேஞ்சுன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல. அதான்.
அதனால நான் அப்படி தைச்சிருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சில வேலைகள்லாம் சொன்னாங்க, அதையும் முடிச்சாச்சு. நைட்டி ஓர் அடிக்கிறது, கட் பண்ணி தைக்கிறது.
அப்போ முழுமையான ஒரு டெய்லர் ஆகிட்டீங்க.
அதுக்கப்புறம் ஏன் முதல்ல டெய்லராக தானே இருந்தாங்க.
இல்லை, இப்போ இந்த வெளியிலையும் வாங்குறதுக்கு சொல்கிறேன்.
வா ஆமாம் ஆமாம், அங்கே கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் யாருமே தெரிலல, அதனால இங்கே வந்து இப்போ தான் இவங்க கீழே கொடுத்துருக்காங்க.
ம்
யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க வெளியே. யாராவது பார்த்தா தானே நம்ம இப்போ தைக்கிறோம் செய்கிறோம்னு சொல்ல முடியும். இந்த பில்டிங்கில் ஒருத்தர் கூட யாரும். இந்த தலைகாணி கவர் வந்து இப்போ தச்சு நம்ம கொடுக்க போகிறோமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நலுங்கு மாவு நம்ம ரெடி பண்ணும்போது அப்படி தான் கேட்டாங்க. நலுங்கு மாவு ஸ்டார்டிங் இந்த பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் எனக்காக ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வீடியோ போடும்போது அப்போ எங்களுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு அப்படியே நலுங்கு மாவு, சத்து மாவு, சோப்பு, ஷாம்பு, ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு சேக்கா, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம நிறைய பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோமா. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இதே போல் நான் இப்போ சாரியில் தைச்சப்பெல்லாம் எனக்கு கேட்டாங்க, ஏன் எங்களுக்குலாம் தைச்சு தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா என்ன வந்திருக்கு அப்படின்னா, என்னோட அட்ரஸ் வந்து நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நான் அந்த அட்ரஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். உங்களுக்கு சாரியில் சுடிதாரோ இல்லை ப்ளவுஸோ அப்படி தைச்சு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை கொரியர் பண்ணிட்டீங்கன்னா தச்சு நான் திரும்ப உங்களுக்கு வந்து கொரியரே பண்ணிடுவேன். இது வந்துட்டு நிறைய பேர் கேட்டதால சரி ஓகே நம்ம உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாடல் வேணும் அப்படின்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அந்த மாடலை நான் உங்களுக்கு தச்சு கொடுத்துருவேன். ஸோ இது வந்துட்டு விருப்பம் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயிலாம் கேட்டுக்கோங்க.
சரி, இந்த இதுதான் எப்படி உங்களுக்கு தோணுச்சு திடீர்னு இந்த மாதிரி ஐடியாலாம்?
அதே போல் தான் இந்த நலுங்கு மாவு தோ பண்ணோம்ல, அப்போ அதே போல் இதையும் வந்துட்டு ஏன் நம்ம பண்ணக்கூடாது? ஏன்னா ஆல்ரெடி நம்ம நிறைய பண்ணி தானே இருக்கிறோம். ஸோ நிறைய பேர் நம்ம ஸ்டிச்சும் பார்த்துட்டும் இருக்கிறாங்க. இப்போ நான் போட்டும் கட்டுற ரெடி பண்ணி சாரியில் தைச்சது எல்லாமே அதே போல் ப்ளவுஸுமே நான் வந்துட்டு சொல்கிறதால மேபி நிறைய பேருக்கு தோணலாம்ல, இந்த பொண்ணு பண்ணுது நமக்கு பண்ணி கொடுக்குமா அப்படின்னு தோணலாம்ல.
ம்
ஸோ அதுக்காக ஸோ இப்படியும் இருக்கும் அப்படின்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
சூப்பர் சூப்பர்.
ஸோ உங்களுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்து ம்
என்ன இது இப்போ இன்னும் வந்துட்டு அவங்களே பேசுகிற அதுங்களே வந்து எகத்தலமாக பேசுகிற மாதிரி இருக்குது.
ஏ அப்படியா அப்படியா தெரியுது.
ஆ என் பிஏ கிட்ட நம்பர் வாங்கிக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது.
ச்சே, நான் தன்னடக்கமாக தான் பேசிகிட்டு இருக்கேன். இல்லை அது ஒரு ஃப்ளோவில் வந்துட்டு இருக்கு. அதனால நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி நான் தைச்சு கொடுக்க ரெடியாக இருக்கேன்.
ம்
உங்களுடைய சேவைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, ம் ஆ அப்படியே வரும், என்னோட சேவை உங்களுக்கு தேவை அப்படி சொல்லக்கூடாதா?
உங்கள் சேவை எங்களுக்கு தேவை. ம் ஓ, இப்பயே திமிரு காட்டுறியா?
அப்படி இல்லை, என்னோட நான் உங்களுக்கு சேவை பண்ண ரெடியாக இருக்கேன், அதை தான்
ஆ அதான் உங்கள் சேவை, ஆ உங்கள் தேவை எங்களுடைய சேவை.
ஆ அந்த மாதிரி சொல்கிறேன்.
ம்
ஆ அதுதான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க அந்த தயிர் ப்ரெட்டு, அதை தான் வந்துட்டு ட்ரை பண்ணலான் இருக்கேன். இது யாராவது முன்னாடி வந்துட்டு இப்போ ட்ரெண்டான பிறகு தான் இந்த மாதிரி நான் கேள்விப்படுறேன், இல்லை இதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அப்படின்னா என்னன்றது எனக்கு சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து தயிரில் ப்ரெட்டு வச்சு செய்யலாமான்றது எனக்கு கே பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருந்துச்சு, ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. சரி செஞ்சு பார்க்கலாமே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ப்ரெட் ஐட்டமில் என்ன செஞ்சாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர், அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் நிறையவே போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்துட்டு அந்த ப்ரெட்டு மேலே ஒட்டிட்டு தான் இருக்கும், ரெண்டு பக்கமும் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த இதுவும் கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா தான் இருக்கும். எனக்கு அந்த பச்சை மிளகா ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் பச்சை மிளகா நிறையவே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற தூளெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தான். நான் போட்டிருக்க நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா, சிக்கன் ம மசாலா பொடி, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு தாளிக்கணும். அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இதை போட்டு தாளித்து அதையும் சேர்த்துருங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம சேர்க்குற தயிருக்கு ஏற்ற மாதிரி தான். தயிரே வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு, இல்லை எண்ணெயெல்லாம் நிறையா போட்டிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இதை நல்லா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு என்ன ப்ரெட் இருக்கோ அது வீட் ப்ரெட் இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம், இல்லை நார்மல் ப்ரெட் இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ப்ரெட்டு வாங்கலை. எப்பயுமே ப்ரெட்டில் வந்து அந்த முட்டை பால் போட்டு நான் செஞ்சு கொடுக்குறது அது ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. அதனால் ஈவினிங் வரும்போது செஞ்சு கொடுக்கலான்னு வாங்கினது தான். அதில் கொஞ்சம் ப்ரெட்டு மீந்து இருக்கவே சரி செஞ்சு பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நானே பண்ணேன். அதனால் ஒரு ரெண்டு ப்ரெட்டு மூணு ப்ரெட்டு வர மாதிரி தான் கொஞ்சமாக தான் கலந்தே ரெடி பண்ணேன். பண்ணிவிட்டு இது ஃபுல்லாக ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊறணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம அது போட்டோன்னே தயிரில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா ப்ரெட்டு அப்சர்வ் பண்ணி டக்குன்னு ஊறிடும், டக்குன்னு பிச்சு பிச்சுட்டு வந்துடும். அதனால் போட்டோமா டக்குன்னு எடுத்து போட்டோம், தவாவில் போட்டோமான்னு இருக்கணும். அப்புறம் எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே ரொம்ப எடுத்து வச்சிங்க அப்படின்னா தீஞ்சிரும். அதனால கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு கிறிஸ்பியாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி உள்ளெல்லாம் வந்துட்டு சாஃப்டாக தான் இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஓகே, அவ்வளோதான். அது ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது அப்படிலாம் இல்லை. சாப்பிட்லாம், ஒரு வாட்டி ஒரு ரெண்டு வாட்டி சாப்பிட்லாம். மற்றபடி இது வந்துட்டு இப்போ பாலில் வந்து போட்டு சாப் ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்றோம்ல, இந்த மாதிரிலாம் நம்மளாம் ரெகுலராக வந்துட்டு அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லை. எனக்கு என்ன என்னோடய விருப்பம் இது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கலாம். இல்லை இன்னும் வேறு ஏதாவது ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலுமே பண்ணலாம். அது போல் இது போல் இருந்து நான் வேறு ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதையும் சொல்லுங்கள், அதையும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா எனக்கு இந்த ப்ரெட் ஐட்டம் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதில் நான் நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சுருக்கேன். ப்ரெட்டை ஃபுல்லாகவே எல்லா ப்ரெட்டையும் நல்லா பிச்சு பிச்சு போட்டு அதில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காய்கறிலாம் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி தெளித்து பிடிச்சி உருண்டை பண்ணி ப்ரெட்டு உருண்டை மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அது சாஸ் அதுவும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் முன்னாடி செய்வேன், இப்போலாம் செய்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பிட்டா ஓகே, அதான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதான் எனக்கு வந்துட்டு பெருசாக அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்துட்டு வாவ் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, சாப்பிட்லாம். நான் ஏற்கனவே வந்துட்டு நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு அதை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவர் அப்போ தான் வந்து உட்காந்து நீ சாப்பிட்டு பார்க்குறியா அப்படின்னு சொன்னேன். பனியனோட இருக்கேன் என்னை காட்டுற அப்படின்னாரு. ஸ்டார்டிங்லேயே பனியனோட பேசியாச்சு, இப்போ என்ன பனியனோட அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஏங்க வாங்க வரோங்க, கூமாப்பட்டி இல்லை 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 நம்ம நம்ம வீட்லேயும் சந்திப்போங்க, வாங்க.
பாய். யார் சந்திக்க போகிற?
உங்களை.
ஓகே.